குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
2038 வந்து பூமியை நோக்கி ஒரு பெரிய குறுங்கோள் வந்து மோத போகுது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு உண்டான எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் நம்ம கிடையாது அப்படின்ட்டும் நியூஸ் வந்தது. ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம ஸ்பேஸ் அப்படின்ட்டு பார்த்தோம்னா ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா, எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும். ஸோ அதிலே வந்து சைஸ் நமக்கு தெரியாது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. 72% தான் வந்து மோத போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லிட்டாங்க. அதோட காம்போசிஷனும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆப்ஜெக்ட்னு அவங்க சொல்கிறாங்க. பூமியில் வந்து மோதுச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்லேயே ஒரு பெரிய மாற்றத்தை அது வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ 7 நாளைக்கு முன்னாடி தான் நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து பூமியில் டைனோசர்கள் வாழ்ந்ததுக்கு நமக்கு தெரியும். உயிரினத்தில் ரொம்ப வருஷம் வாழ்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா டைனோசர்கள் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய உயிரினம் வந்து ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு விண்கல் வந்து மோதனுடைய எஃபெக்டாக தான். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் கூட ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிளானட்ரி ஆப்ஜெக்ட் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், பூமி நோக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது தெர்மாஸ்பியரில் என்ட்ரி ஆகும்போது அது அங்கே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால அது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்று நம்மோடு லோகேஷ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபமாக வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருது, எல்லா செய்தி தொடர்களும் சரி, எல்லா யூடியூப் சேனலும் சரி. 2038 வந்து விண்கல் நம் பூமியை தாக்க உள்ளது அப்படின்னு சொல்லி நாசா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து நாசாவுடைய அஃபிஷியல் அறிக்கை எதுவுமே கிடையாது. ஸோ அது வந்து ஒரு அந்த மாதிரி 2038 வந்து பூமியை நோக்கி ஒரு பெரிய குறுங்கோள் வந்து மோத போகுது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு உண்டான எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் நம்ம கிடையாது அப்படின்ட்டும் நியூஸ் வந்தது. நானும் பார்த்தேன். ஆக்சுவலாக என்னென்னா, நாசா வந்து அந்த மாதிரி எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. அது என்ன ஆனால் சொன்னது வந்து நாசா தான். ஆனால் என்ன ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து பீரியாடிக்கலாக வந்து ஒரு ஒரு ட்ரைனிங் ஒர்க் ஷாப் மாதிரி அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே கண்டக்ட் பண்ணிப்பாங்க. நாசா, ஃபெமா, அப்புறம் இன்னும் பல ஃபெட்ரல் ஆர்கனைசேஷன், அதுக்கப்புறம் அவங்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படின்னு சேர்ந்துட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸசைஸ் பேர் வந்து பார்த்தோன்னா planetary defence inter agency table top exercise அப்படின்ட்டு. இது வந்து 5th time அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் நடக்குது. ஸோ அந்த எக்ஸசைஸில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாங்க. என்ன அந்த டாஸ்க் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி இங்கேருந்து ஒரு 14 இயர்ஸில் நம்மளை நோக்கி ஒரு விண்கல்லோ இல்லை எரிக்கல்லோ வந்து வரதா நம்ம ஒரு நினச்சிப்போம். ஸோ அதோடைய சைஸ் நமக்கு தெரியாது. ஸோ அதோடைய காம்போசிஷன் என்ன நமக்கு தெரியாது. அது எப்போ பூமியில் மோதும் அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. ஆனால் பூமிக்கு மோதுறதுக்கு உண்டான 72% வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரியான சில டாஸ்க் மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள வந்து நல்லா அவங்களுடைய கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இது நடந்துக்கிட்டாங்க. ஸோ இது சில நியர் அந்த என்யூஓஸ் நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ் அதெல்லாம் வரும். சில சின்ன சின்ன எரிக்கல்கள் விண்கற்கள்லாம் பூமிக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 5 அந்த ரொம்ப க்ளோசஸில் வரும்போது அதை அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை வந்து நாசா தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சூழலில் இல்லை பெருசாக ஏதாவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா, ஸோ அந்த பீப்புளுடைய அந்த ரிசர்ச் கம்யூனிட்டிஸோடைய கெப்பாசிட்டியை இன்னும் நல்லா பில்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஒர்க் ஷாப்பாக தான், ஒரு எக்ஸசைஸ் ஆக்டிவிட்டியாக தான் அது வந்து ஏப்ரல் மாதம் வந்து ஜான் ஹாப்கின்ஸ் அப்ளைட் ஃபிசிக்ஸ் லெபரேட்டரியில் அந்த எக்ஸசைஸ் வந்து நடந்தது. இது வந்து உண்மையாக வந்து 2038 எந்த ஒரு குறுங்கோலோ விண்கல்லோ எரிக்கல்லோ பூமியில் வந்து மோதவும் போகிறது கிடையாது. அதனால் நம்ம வந்து அழியவும் போகிறது கிடையாது. செய்திகள் வந்து தவறாக வந்து வெளிவந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாசா வந்து அந்த மாதிரி எந்த ஒரு அறிக்கையும் கிடையாது, சொல்லலை.
ஸோ மேபி அவங்க சொல்கிறது வந்து இப்படி நடந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை தான். ஸோ அதே போல் வந்து மேபி இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதோட தாக்கம் எப்படி சார் நம்ம ஏரியாவில் இருக்கும் உங்கெல்லாம் உலகத்தில்?
ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஒரு பெரிய விண்கல் வந்து மோதுனா என்னென்ன விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னா, நமக்கு பூமியுடைய நீங்கள் 450 கோடி வரலாற்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் அதிகப்படியான விண்கல் வந்து மோதிக்கிட்டே தான் இருந்தது. ஸோ அதனுடைய விளைவாக தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு சில மாஸ் எக்ஸ்டிங்ஷன் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பூமியில் டைனோசர்கள் வாழ்ந்ததுக்கு நமக்கு தெரியும். பூமியில் வாழ்ந்த உயிரினத்தில் ரொம்ப நாள் இந்த பூமியில் வாழ்ந்தது, ரொம்ப வருஷம் வாழ்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா டைனோசர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி வருஷம் பூமியில் வந்து வாழ்ந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய உயிரினம் வந்து ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு விண்கல் வந்து மோதனுடைய எஃபெக்டாக தான். ஸோ அது அந்த மோதனுடைய இப்போ வந்து பார்த்தோன்னா மெக்சிகோ பக்கத்தில் ஒரு கடல் பேசினில் வந்து அந்த விண்கல் வந்து மோதனுடைய அந்த இது தெரியும், ஒரு பெரிய ஒரு பள்ளம் மாதிரி அது தெரியும். ஸோ அதனுடைய விளைவாக வந்து பார்த்தோன்னா சுனாமிஸ் வந்தது, வல்கானாஸ் வந்தது, எர்த்குவேக் வந்தது. ஸோ இதனால் ஒரு லட்சக்கணக்கான டைனோசர்கள் அழிஞ்சது. அதோடைய சைடு எஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா அதிகப்படியான இங்கேருந்து கேஸஸ்லாம் போயிட்டு அட்மாஸ்பியரில் படிஞ்சதுனால சன்லைட் உள்ளே வராமல், ஃபுட்டு வந்து உற்பத்தி ஆகாமல் ஒவ்வொரு உயிரினமாக அழிஞ்சு அதுலேருந்து தப்பிச்ச மற்ற டைனோசர்களும் அழிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி சின்ன ஒரு விண்கல் மோதுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அது இப்போ வந்து நம்மள இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை வச்சுட்டு நம்ம வந்து அதை அறிஞ்சிடும். ஒருவேளை பெருசு அப்படின்னா அதை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு உண்டான அளவுக்கு உண்டான டெக்னாலஜியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நம்மளால் நியர் ஃப்யூச்சரில் அந்த இது அழிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் நம்மக்கிட்ட இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை.
அந்த அறிக்கையில் இன்னொரு குறிப்பிட்டுள்ள விஷயம் என்னன்னா, இப்படி வந்து தாக்கும் பட்சத்தில் நம்மளால் வந்து அதை எதிர்கொள்ளும் அளவிற்கு நம்ம இன்னும் தயாராகலை அப்படிங்கிற விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மள்ட்ட இருக்கிற இந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, நாசா போல உலகின் முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமும் இருக்குது. ஏன் அந்த கூற்றை வந்து அவங்க பதிவிடணும் அதில்?
ஆக்சுவலாக இப்போ எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் நம்ம ஸ்பேஸ் அப்படின்ட்டு பார்த்தோம்னா ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா, எந்த ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும். அதனால தான் பெரும்பாலும் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிடுவாங்க, பெரும்பாலும் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. இதுவே அதுதான் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து டஃப்பான டாஸ்க் கொடுக்கறதுக்கு உண்டான எக்ஸசைஸ் அதுதான். ஸோ அதிலே வந்து சைஸ் நமக்கு தெரியாது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. 72% தான் வந்து மோத போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லிட்டாங்க. அதோட காம்போசிஷனும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய இப்போ ஒரு கேம் நம்ம விளையாடும் போது லெவல் போக போக அதோடைய டிஃபிகல்ட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய டாஸ்க் வந்து அவங்க ஒரு ஹைப்போதட்டிக்கலாக இந்த மாதிரி ஒரு ஒரு பிளானட்டரி ஆப்ஜெக்ட் ஒன்று வருது அப்படின்னு சொன்னாலும் சொல்யூஷன் வந்து ரியல் சொல்யூஷன் வந்து அந்த எக்ஸசைஸை பொறுத்தவரை கொடுக்கணும். அந்த எக்ஸசைஸில் கலந்துக்கிட்டவங்க பொறுத்த மட்டும் என்னென்னா அந்த டாஸ்க் மேபி ஹைப்போதட்டிக்கலாக இருக்கலாம், பட் அவங்க கொடுக்கக்கூடிய சொல்யூஷன் வந்து ரியல் சொல்யூஷனாக இருக்கணும். ஸோ அதுதான் அந்த அந்த ஒர்க் ஷாப்போடைய அஜெண்டாவாக அது இருந்தது.
ஸோ இந்த டாஸ்க் கொடுக்குறாங்களா சார்? இதான் ஃபஸ்ட் டைமாக இதுக்கு முன்னாடிலாம் கொடுத்துருக்காங்களா? இப்போ
2013லேருந்து இந்த மாதிரியான இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்க வந்து பீரியாடிக்கலாக கண்டக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏப்ரலில் நடந்தது வந்து 5th time இந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் இது. ஆக்சுவலாக இது புதுசும் கிடையாது, இது 5வது தடவை வந்து நாசா இந்த மாதிரியான எக்ஸசைஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்கு.
அதில் குறிப்பிட்டிருக்கிற ஒரு சில வார்த்தைகளை உன்னிப்பாக கவனிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குறுங்கோள் வந்து அந்த விண்கல் வந்து பூமி கிட்ட வரும்பொழுது நம்ம 7 மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம தொலைநோக்கியோட அதை வந்து பார்க்க முடியும், அது வரை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு டாஸ்க்காகவே கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ இந்த பூமியில் இருக்கிற அதிகபட்ச தொலைநோக்கி அதை வந்து இவ்வளோ தான் இருக்குமா அந்த பவர் உங்களுக்கு?
இல்லை, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆப்ஜெக்ட்னு அவங்க சொல்கிறாங்க. பூமியில் வந்து மோதுச்சுன்னா ஒரு இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்லேயே ஒரு பெரிய மாற்றத்தை அது வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னது ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ 7 நாளைக்கு முன்னாடி தான் நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன்னா, அது வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸசைஸ்க்கு உண்டான டஃபஸ்ட்டு டாஸ்க் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசணுன்ட்டு அதில் அவசியம்.
ஒரு சில பேரோட கூற்று என்னன்னா, சும்மா நார்மலாக பேசுறது எப்படி இருக்குன்னா, உலக நாட்டில் இருக்கிற எல்லா விண்வெளி ஆராய்ச்சி மையமும் ஒன்றா இணையணும், அதை அழிக்கிறதுக்காக, அதை வந்து இது பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி சார் நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு தனி மனிதனாக நீங்கள் வந்து நீங்களோ நானோ யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது என்ன ஏதாவது இப்போ மற்ற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ஸோ அது நம்மளை சின்ன ஒரு இது பண்ணலாம். இது வந்து பெரிய ஒரு ப்ராப்ளம். இதனால் வந்து தனி மனிதர்களாக ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஒருவேளை அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது, பூமியே வந்து அழிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து ஆய்வு நிறுவனங்களும் வந்து சேர்ந்து தான் செயல்படும். அதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
இப்போ 2022 இதுமாரி ஒரு சின்ன ஒரு விண்கலன் வந்துச்சு. அதை நாசா வந்து ஒரு செயற்கைக்கோள், ஐ மீன் ஒரு ஏவுகணை மூலமாக தகர்த்தாங்க. அதோட ப்ராசஸ் எப்படி சார் இருந்துச்சு? அது வந்து இனிவரும் காலங்களும் அதுமாரி இருக்கும் பொழுது இப்படி வந்து எல்லா நாடுகளும் பயன்படுத்த வாய்ப்புகள் இருக்கா?
அதை பற்றி எனக்கு அவங்க என்ன ப்ராசஸ் மூலிமா அழிச்சாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து தொடர்ச்சியாக அதை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இப்போ இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் கூட ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிளானட்ரி ஆப்ஜெக்ட் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், பூமி நோக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஈவன் நம்ம நைட் டைம் பார்க்குற அந்த வால் நட்சத்திரம் கூட பூமி அது ஏதோ ஒரு எரிக்கல் தான். ஸோ அது வந்து இந்த நம்ம பூமி அட்மாஸ்பியர் வந்து ஒரு 5 லேயராக பிரிச்சிருக்கும். ஸோ அது தெர்மாஸ்பியரில் என்ட்ரி ஆகும்போது அது அங்கே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால அது எரியிற வடிவில் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. அது அந்த தெர்மாஸ்பியரை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா அந்த எரியறது நமக்கு தெரியாது, அதை நம்ம வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்ஸ்லாம் அது வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு டீப் டிஸ்கஷன் நம்ம தேவை.
இதற்கு முன்னாடி அதாவது இதுமாரி விண்கலன் வந்து நம்ம ஆராய்ச்சி நிறுவனம் ஏதாச்சும் கண்டறிஞ்சிருக்காங்களா? அதை எப்படி தகர்த்து அதை தடுத்திருக்காங்களா?
அது சொல்கிற சின்ன சின்னதாக நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆராய்ச்சி நிறுவனமுடைய ஒரு பார்ட், அது ஒரு ஒரு பகுதியான வேலையை கூட நம்ம அதை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பெருசாக இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸை, பிளானட்ரி ஆப்ஜெக்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை பற்றி தொடர்ச்சியாக ஸ்டடி பண்ணுறது, ஸோ இதுதான் அவங்களுடைய வேலையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு.
இந்தியாவில் அதுமாரி ஏதாவது ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கா சார்? இஸ்ரோ இருக்காங்க. அதர்வைஸ் வந்து இப்போ நாசா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுக்கு கொடுத்து அங்கே ஆய்வறிக்கை செஞ்சு நாசா கிட்ட வருது, அதான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்தியாவில் அதுமாரி ஏதாச்சும் ஒரு நிலையங்கள் இருக்குதா? இப்போ
இந்தியாவுக்காகன்ட்டு தனியாக ஒரு ஸ்பேஸ் சென்டர், ஸ்பேஸ் ஸ்டேஷன் கிடையாது. ஸோ இந்தியா வந்து நாசாவுமே பார்த்தோன்னா அது வந்து ISS international space station, அது வந்து ஒரு 15 நாடுகள் கொண்டது தான். America, Russia, Japan, Canada, European countries எல்லாம் சேர்ந்தது தான். ஸோ இந்தியா இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ஐஎஸ்ல ஒரு மெம்பராக இல்லை, அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கூட. ஸோ இந்தியா வந்து not a part of that ISS space station.
So சொல்லப்போனால் வந்து இப்போ மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து ரொம்ப விலை குறைந்த ஏவுகணைகள், ஐ மீன் ரொம்ப குறைவு செயற்கைக்கோள்கள் எல்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இது வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து எந்த அளவில் வந்து அச்சுறுத்தலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து நான் தான் முதல்ல போய் சேரணும், நான் தான் முதல்ல போய் சேரணும் போட்டி போட்டு ஆரம்பிச்சாதான் ரஷ்யாவும் அமெரிக்கா நாடுகளும். இப்போ இந்தியாவும் சந்திராயன் மூலமாக வந்து நாங்களும் இங்கே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தடத்தை பதிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அது ஸ்பேஸ் ரிசர்ச்சில் வந்து நம்ம நல்லாவே வளர்ந்துருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்ற டெவலப்மெண்ட்டில் நம்ம வளர்ந்துருக்கோமா அப்படிங்கிற மாதிரியான அப்படிங்கிற கேள்வி எப்பவுமே எனக்கு தனிப்பட்ட இதில் ஒன்று இருக்குது. நீங்கள் சொன்ன அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து ஸ்பேஸ்க்கு வந்து நல்ல ஒரு ஃபண்ட் ஒதுக்கி அதில் நல்லா ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே சூழலில் வந்து அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் வந்து மக்கள்கிட்டே மக்களுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த நலத்திட்டங்கள்லேயும் வந்து நல்ல ஒரு வெல் எக்யூப்டாக தான் இருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் இந்தியாவில் வந்து மனித கழிவுகளை வந்து மனிதர்களே அகற்ற அளவுக்கான அவல நிலை தான் நம்ம இன்னும் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம இன்னும் வச்சுக்கிட்டு அதில் நம்ம எவ்வளோ பெருசாக போகிறது வந்து முக்கியமாக அப்படிங்கக்கூடிய கேள்வி தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து அது இருந்துக்கிட்டே தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், ரொம்ப நேரம் உங்க வந்து பேசிக்கிட்டீங்க. ரொம்ப நிறைய விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டோம். நிறைய விஷயம் இது உண்மை இது பொய்ன்னு எடுத்து சொன்னீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.